அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பற்றி தான். அவங்க திருப்பதிக்கு சென்று வந்தாலே திருப்பன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா திருப்பதி கோவிலுக்கு எந்தெந்த ராசிகாரங்க சென்று வந்தீங்கன்னா அதிர்ஷ்டம், எந்தெந்த ராசிக்காரர்கள் சென்று வந்தீங்கன்னா கடனாளியாக மாறிடுங்க. இது பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பார்த்திங்கன்னா உலகில் மிகவும் புகழ்பெற்ற கோவிலில் வைணவ தலங்களில் ஒன்றாக இருக்குதுங்க. உலகிலே பார்த்திங்கன்னா அதிக பக்தர்கள் வழிபட கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. தினமுமே பார்த்திங்கன்னா 50,000 முதல் 70,000 வரை பக்தர்கள் வழிபட்டு செல்வாங்க. அதுவே விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா 1 லட்சத்தை தாண்டுமாங்க. உலகில் அதிக வருமானம் தரக்கூடிய கோவில்களில் இதுவும் ஒன்று. சராசரியாக ஒரு நாள் மட்டும் 3 கோடி வரை காணிக்கை செலுத்தப்படுதா. மூலவருக்கு பார்த்தீங்கன்னா தினமுமே 120 வகையான ஆபரணங்களை அணிவிக்கிறாங்க. உற்சவர்களுக்கு மட்டும் 383 வகையான ஆபரணங்களை பயன்படுத்துகிறாங்க. ஏழுமலையானுடைய தங்க பீதாம்பரம் மட்டும் பார்த்தீங்கன்னா 40 கிலோ எடை கொண்டதாக இருக்குதுங்க. ஏழு மலைகளை கடந்து செல்ல வேண்டும் என்பதால் ஏழுமலையான் என்ற பெயரில் அழைக்கப்படுறாரு. ஸ்ரீதேவி பூதேவி பெருமாளுடன் அருள் பாலிக்கிறாங்க. ஆசியாவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இலவச உணவு மையம் இந்த திருமலையில் அமைந்திருக்குது. குறிப்பிட்ட 9 ராசிக்காரர்களும் லக்னக்காரர்களும் இந்த திருப்பதிக்கு அடிக்கடி நீங்கள் சென்று வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் அதிர்ஷ்டமே காத்திருக்குங்க. அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்கி ப்ரைஸு காத்திருக்குன்னே சொல்லலாம். திருப்பதிக்கு சென்றாலே திருப்பம் ஏற்படுன்னு சொல்லுவாங்க. பெருமாள் வேண்டிய வரத்தை தரக்கூடியவராக இருக்கிறாரு. கலியுக தெய்வமாக காட்சியளிக்கிறாரு. திருப்பதி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய தாக்கம் அதிகம் நிறைந்த பகுதியாக இருக்குதுங்க. இதனால் தாங்க திருப்பதியில செல்வம் கொட்டு கொட்டுன்னு சொல்லப்படுதுங்க. தேவஸ்தானத்திற்கு தெரியாத பெருமாளுடைய சொத்து மதிப்பும் பார்த்தீங்கன்னா ஏராளமாக இருப்பதாக சொல்லப்படுது. குபேரனிடம் வாங்கிய கடனும் அடையவில்லைன்னு சொல்லப்படுதுங்க. திருப்பதிக்கு சென்று வந்தாலே திருப்பன்னு சொல்வாங்க. திருப்பதி மலையில கால் எடுத்து வைத்தீங்கன்னாவே எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிடுமா. எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணக்கூடிய தலமாக தாங்க திருப்பதி அமைஞ்சிருக்குது. பிரபஞ்சத்துடைய சக்தி பார்த்தீங்கன்னா நேரடியாகவே மலையில ஈர்க்கப்படுவதால பக்தர்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியும் எண்ணங்களும் வருதுங்க. மன உளைச்சலும் நீங்குவதாக சொல்லப்படுது. திருப்பதியில சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பும் போது பார்த்தீங்கன்னா புத்துணர்வோடு திரும்புவீங்க. திருப்பதி மலைக்கு நடந்து சென்றீங்கன்னா மிகவும் நல்லதுங்க. திங்கக்கிழமையில திருப்பதியில தங்கினா அதிக பலன்கள் கிடைக்குங்க. திருப்பதியில பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இல்லைன்னா 10 மணி நேரமாவது தங்கி இருந்தீங்கன்னா நீங்கள் முழு பலனை பெறலாம். பெருமாளை தரிசிக்க கூண்டுகளில் வரிசைகளை காத்திருக்கும் போது பெருமாளை நினைத்து தியானம் செய்யுங்க. ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சந்திரனுடைய சரியான இடத்துல அமைந்து விட்டாலே அவர் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா யோக காரணமாகத்தான் இருப்பாங்களாம். நம்முடைய இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக அமைந்த பகுதி தான் திருப்பதி மலை அமைஞ்சிருக்குது. சந்திரனுடைய ஒளிக்கற்றை அதிகமாக படக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறதுங்க. இதனால் தான் இங்கு செல்வ வளமும் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜருடைய எந்திர சக்கரங்களும் பதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னாவே நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக தோஷங்கள் இருந்தாலும் சரி, செய்வினை தோஷமாக இருந்தாலும் கூட, புத்திர தோஷம் என எந்த தோஷங்கள் இருந்தாலும் அதுக்கு விரைவான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லப்படுது. வாழ்வில் சந்தோஷமும் ஏற்படும். பிரபஞ்சத்துடைய சக்தி நேரடியாக இந்த மலையில அதிகம் ஈர்க்கப்படுவதால தாங்க இங்க செல்லக்கூடிய பக்தர்களுடைய மனதும் நேர்மறையாக சிந்திக்க தொடங்கிடுது. தன்னம்பிக்கை தானாக அதிகரித்து விடுது. மனக்குழப்பம் தீர்ந்து விடுவதாக சொல்லப்படுது. அதே மனநிலையில நாம் வீடு திரும்பும் போது அந்த சூழ்நிலையில எந்த காரியத்தை நாம தொடங்கினாலுமே அது வெற்றியாக முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனா இந்த லக்னத்தை கொண்டவங்களும் பெருமாளை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் திருப்பதிக்கு சென்று தரிசனம் செய்யலாங்க. எப்போதெல்லாம் நீங்கள் திருப்பதிக்கு சென்று வரீங்களோ அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கும். சிம்மம், தனுசு, கும்பம் 3 லக்னக்காரங்களை கொண்டவங்க மட்டும் இந்த திருப்பதிக்கு செல்வதை ஒரு முறை மட்டுமே கொள்ளுங்க. பண பிரச்சனை உள்ளவங்க தமிழ் மாதத்துல பார்த்தீங்கன்னா முதல் திங்கட்கிழமையில திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்தீங்கன்னா வருட இறுதிக்குள்ள கோடீஸ்வரராக நீங்க மாறிடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. திருப்பதி யாத்திரையில வாழ்வுல வளம் பெருகணும் சொல்லப்படுதுங்க. இந்த 3 ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடாதுன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா கடனாளியாக மாறி விடுவீங்களா. ராசிகள் பார்த்தீங்கன்னா சிம்மம், தனுசு, கும்பம்ங்க. இந்த ராசியை தவிர மற்ற 9 ராசிக்காரர்கள் எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் திருப்பதி சென்று வரலாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம், துலா லக்னம் கொண்டவங்களும் பிறந்தவங்களுமே திருப்பதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. திருமலை திருப்பதி திருத்தலம் பார்த்தீங்கன்னா திருமாலுடைய 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த திவ்ய தேசங்களை இல்லாத வகையில தான் இந்த திவ்ய தேசம் நிறைய சிறப்புகளை கொண்டு இருக்குதுங்க. திருமலையும் சரி, திருமலையில குடிக்கொண்டு இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளும் அரிதான சந்திர கல்லால காந்த கல்லால உருவாக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த மலைக்கு செல்வத்தையுமே தெய்வீக சக்தியும் பக்தர்களை ஈர்க்கும் தன்மை இருக்குதுங்க. பூமியிலே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆற்றல் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இடமாக திருப்பதி திருத்தலம் அமைஞ்சிருக்குது. சந்திர பரிகார தலமாகவும் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில் தலம் அமைந்திருக்குது.
திருப்பதி சென்று திரும்பி வந்தாலே பார்த்தீங்கன்னா பண கஷ்டங்கள் உள்ளிட்ட அனைத்து கஷ்டங்களும் நீங்கி விடுவதாக சொல்லப்படுதுங்க. பண கஷ்டத்தில் இருப்பவங்க தமிழ் மாதத்தில் முதல் வார திங்கட்கிழமையில திருப்பதிக்கு சென்று வந்து ஏழுமலையான தரிசித்து வந்தீங்கன்னா அந்த ஆண்டு நிறைவடைவதற்குள்ள பண கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து விடுங்க. திருப்பதிக்கு சென்றாலே ஒரு நாளாவது திருமலையில் தங்கி தான் சுவாமி தரிசனம் மேற்கொள்ளணும்னு சொல்லப்படுது. பூமியிலே பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய திருப்பதியில் மனோகரமான சந்திரனின் ஆசையை பெற வேண்டுங்க. சந்திரனுடைய அதிர்வலைகள் பெற வேண்டும்னு திருப்பதியில் தங்க வேண்டும்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் உள்ள ஏழுமலையானுடைய திருவுருவச் சிலை மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே 110 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பத்தில் இருக்குதுங்க. திருமலை 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசமாக இருந்தாலுமே அதிகாலையில் 4:30 மணிக்கு குளிர்ந்த நீரில் பாலும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுது. ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடனே பார்த்தீங்கன்னா ஏழுமலையானுக்கு வேர்க்க ஆரம்பிக்குது. விதாம்பரம் கொண்டு வேர்வையை ஒற்றி எடுக்கிறாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்தின் போது நகைகளை கழட்டும் போது பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள் எல்லாம் சூடாக கொதிப்பாக இருக்குமா. பெருமாளுடைய அபிஷேகத்திற்காக ஸ்பெயின்ல இருந்து குங்குமப்பூவும் நேபாளத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரியும் கொண்டு வரப்படுது. சைனாவிலிருந்து புனுகுமும் பாரிஸ்லேருந்து வாசனை திரவியங்களும் வரவழைக்கப்படுதுங்க. திருப்பதி ஆலயத்துக்கு இருந்து நீங்கள் 1 கிலோமீட்டர் தொலைவில் போனீங்கன்னா சீலதோரணம் என்ற அபூர்வமான பாறைகள் இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கலாங்க. உலகத்திலே பார்த்தீங்கன்னா இந்த பாறைகள் மட்டும்தான் இங்கு இருக்குது. இந்த பாறைகளுடைய வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா 250 கோடி வருடமாக சொல்லப்படுதுங்க. ஏழுமலையனுடைய திருமணியும் இந்த பாறைகளில் ஒன்றாக இருக்குதுங்க. எந்த கருங்கல் சிலையானாலுமே எங்காவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிற்பினுடைய வேலைப்பாடு தெரியுங்க. ஆனால் நீங்கள் ஏழுமலையனுடைய திருமேனியில் நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாம் மெருகு போட்டது போல காட்சியளிக்கும். ஏழுமலையானுடைய விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய நெற்றிச்சூட்டின்னு, காதணி, புருவன்னு, நாகபரணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நகைக்கு பாலிஷ் போட்டது போல பளபளப்பாக காட்சியளிக்குங்க. ஏழுமலையானுடைய திருவுருவச் சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரசாயனம் அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமிலமாக இருக்குதுங்க. இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்ல தடவினீங்கன்னா கருங்கல் வெடித்துடுங்க. ஆனால் சில தாரணத்தால் உள்ள பாறைகளை தான் இந்த தடவிங்கன்னா அந்த பாறைகள் வெடிப்பதில்லைங்க. ஏழுமலையான் திருவுருவச் சிலைக்கு பார்த்தீங்கன்னா 365 நாளும் பச்சை கற்பூரம் தடவுறாங்க. ஆனால் இதுவரையுமே பார்த்தீங்கன்னா எந்தவித வெடிப்பும் ஏற்படவில்லை. ஏழுமலையானுக்கு பார்த்தீங்கன்னா தினமுமே ஒரு புதிய மண் சட்டி வாங்குவாங்களா. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியமும் கோவிலில் கர்ப்பகிரகத்திற்கு குலசேகரப்படியே தாண்டாதுங்க. வைரம், வைடூரியம், தங்க பத்திரங்கள்னு எதுவுமே குலசேகரப்படியே தாண்டி செல்லாதுங்க. ஆண்டவனுக்கு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண்சட்டியும் தயிர் சாதமே ஒரு பக்தனுக்கு கிடைக்க பெற்றிங்கன்னா அது மிகப்பெரிய பாக்கியமாக சொல்லப்படுது.
ஏழுமலையானுடைய உடை மட்டும் பார்த்தீங்கன்னா 21 முழ நீளமும் 6 கிலோ எடை கொண்டதாக புடவை பட்டு பீதாம்பரத்தை அணிவிக்கிறாங்க. ஆடையை கடையில் வாங்க முடியாதுங்க. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா 12,500 ரூபாய் செலுத்தணும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை மட்டும்தாங்க வஸ்திரம் சாத்துவாங்க. இது மேல் சாத்து வஸ்திரம் பார்த்தீங்கன்னா பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு 3 வருடங்கள் காத்திருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வேலிருக்க பைமை சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.